ரிஷப ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது? கடந்த ஒரு வருட காலமாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான மேச ராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் தற்போது மே மாதம் 1ஆம் தேதி முதல் ஜென்ம குருவாக உள்ளே நுழைகிறார். ஜென்ம குரு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், வாழ்க்கையை என்னென்ன ஒரு மகிழ்ச்சிகளை கொடுக்க போகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். சாமி, ஜென்ம குரு என்றாலே மிகப்பெரிய ஒரு பதட்டமும் பயமும் இருக்குது. என்னோட வாழ்க்கையில் அப்போ இந்த ஒரு வருடம் நான் வந்து கொஞ்சம் போராடணுமோ, எனக்கு ஒரு பதட்டமாகவே இருக்குது. நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், யூடியூப்பில் பார்க்குறோம், டிவி சேனலில் வந்து பேசுகிறாங்க. ஸோ ஒரு பதட்டமும் பயமும் இருக்குது. அப்போ ஜென்ம குரு ஒரு வாழ்க்கையை நகர்ந்து செல்வதற்கு தடையாக இருப்பாரா, இந்த இடத்துல இருந்து இன்னொரு விஷயத்தை செயல்படுத்துவதற்கு தடையாக இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு தான் ரிஷபராசிக்காரங்க நிறைய பேர் நம்மகிட்ட வந்து ஜாதகம் பார்க்கவங்க. அப்படிப்பட்ட நேயர்களுக்கு, அப்படி எதையும் மனசுக்குள்ள ஒரு கவலையோடு இருப்பவங்களுக்கு கவலைப்பட வேண்டாம் தான் உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் அமர்ந்த இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு தான் வலிமை அதிகம். ஓகேவா? ஸோ அமர்ந்த இடத்துல என்ன ஒரு விஷயம்னா, தன்னை ஒரு செதுக்குவார். ஒரு மரத்தை வந்து நம்ம ஒரு பக்காவாக ஒரு சிலையாக கொண்டு வரணும், ஒரு கல்லை ஒரு சிலையாக கொண்டு வரணும்னா என்ன பண்ணுவோம், அப்படியே அந்த இடத்துல வந்து செதுக்கிக்கிட்டே இருப்போம் பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி தான் உங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மனிதராக நீங்கள் செய்கிற விஷயங்களில் எது நீங்கள் சரியாக செய்கிறீங்க, என்ன விஷயங்களை நீங்கள் சின்ன சின்ன தவறுகள் செய்கிறீங்கிறத உங்களை சுட்டி காட்டுவதில் செதுக்கி வச்சு செய்வார். வேற ஒன்றுமே கிடையாது. இதுக்கு நீங்கள் சில விஷயங்களை கடைபிடிக்கணும், நிதானத்தை கடைபிடிக்கணும். இந்த ஜென்ம குரு உள்ளே வராரு அப்படின்னா கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா நிதானம் முக்கியம். அவசரப்படக்கூடாது, எடுத்தோம் கவுத்துன்னு முடிவெடுக்கக்கூடாது. ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு ஒரு முறைக்கு குறைஞ்சது 3-4 முறையாவது நீங்கள் ஃபஸ்ட்டு யோசித்துக்கணும். உங்கள் கூட இருக்கவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், இதை செய்யலாமா. உங்களுக்கு பிடிச்ச நபர்கள் இருப்பாங்க பார்த்தியா, உங்களுடைய நலன் கருதி உங்களுக்காக உங்களுடனே இருப்பவர்கள், அவங்ககிட்ட போய் கேட்கணும், இந்த விஷயம் நான் முடிவு எடுத்திருக்கேன், புதுசாக ஒரு விஷயம் முடிவு எடுத்திருக்கேன், ஸோ இல்லைன்னா இதை வந்து மறுபடியும் ஒரு சின்ன மாற்றம் பண்ணலாமான்னு ஒரு யோசிக்கிறேன், இது சரியான முறையா அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகளையோ கவலைகளையோ ஜென்ம குரு தரமாட்டார்.
சரி, இப்போ குரு பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்தனால என்ன விஷயம் சொல்லிட்டோம். இப்போ குரு பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து உங்களுக்கு என்னென்ன நன்மைகளை கொடுக்க போகிறார், என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்க்கும்போது, ரிஷப ராசி நேயர்களுக்கு குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக உங்கள் ராசியிலிருந்து அமர்ந்து தன்னுடைய விசேஷமான பார்வை மூலமாக ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியை பார்க்கிறார், ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியிலிருந்து ஒன்பதாம் இடமான மகர ராசியை பார்க்கிறார். அப்ப மகிழ்ச்சிகளை மிக அதிகமாக, சுப நிகழ்ச்சிகளை மிக அதிகமாக உறுதியாக எதிர்பார்த்திருக்கும் ராசியில் ரிஷபராசியும் ஒன்றாகும். அதாவது குழந்தை பாக்கியம் ஐந்தாம் இடம் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தை மெயினாக எடுத்துக்கிடுவோம். குழந்தை பாக்கியம் எடுத்துக்கலாம், குலதெய்வத்தை எடுத்துக்கலாம். குழந்தையே இல்லைங்க, கடந்த 2 வருட காலமாக 3 வருட காலமாக கல்யாணம் முடிச்சு குழந்தை இல்லாமல் இருக்காங்க, எப்போதான் குழந்தை கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிற நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா காதலை சொல்ல தயக்கமாகவே இருக்கு சாமி, நான் என் காதலை சொல்லிடலாமான்னு ஒவ்வொரு வருடமும் போராடுறேன், இல்லை இப்போ தான் நான் காதலிக்க ஆரம்பித்தேன், இப்போயா காதலை சொல்லிடலாமா அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிருக்கேன்னு நினைக்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கு காதலை சொல்வதற்கான ஒரு வாய்ப்பு காலகட்டமாக உங்களுக்கு இந்த வருடம் இருக்க போகிறது. காதல் செய்கிறது தவறில்லை. காதல் வந்து பார்த்திங்கன்னா மனிதனாக பிறந்த அனைவருமே ஒவ்வொரு விஷயத்தையும் காதல் பண்ணுறோம். அந்த காதல் மூலமாக தங்களுடைய குடும்பமும் தங்களுடைய பெற்றோர்களும் அவமானப்படாமல் இருப்பதற்கான வழிமுறைகள் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு காதல் பண்ணுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பம் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு லைஃப்பை, ஒரு மகிழ்ச்சியான லைஃப்பை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது இந்த காதல் என்ற ஒரு உறவை நம்ம எப்போ தேடி அதை நாடி போகிறோமோ அப்போ அந்த குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா சீட்டு கட்டு மாதிரி உடஞ்சி போயிடுது. நம்ம நிறைய ஜாதகங்கள் பார்க்கறதுனால தான் அந்த வீடியோ மூலமாக அந்த அட்வைஸும் பண்ணுறோம். ஸோ காதல் பண்ணுறது தவறில்லை. உங்களை நீங்கள் காதலிக்கிற நபர்கள் ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு பெண் ஒரு ஆணை லவ் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஆண் பெண்ணை லவ் பண்ணாலும் சரி, சரியான நபரை லவ் பண்ணுறோமா, அந்த குடும்பம் சரியான குடும்பமா, அவர்கள் மூலமாக நம்ம குடும்பத்தினுடைய பாரம்பரியமோ அல்லது நம்ம குடும்பத்தினுடைய செயல்பாடுகளோ எந்த ஒரு சூழ்நிலையும் பாதிப்படையாமல் இருக்குமாங்கிறத தயவு செய்து செக் பண்ணிவிட்டு காதலை வெளிப்படுத்துங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காதல் வெற்றி பெறுமா, ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் காதல் வெற்றி பெறும், வெற்றி பெறாது அப்படிங்கிற ஜாதக அமைப்பு உண்டு. நானும் காதல் பண்ணேன், நானும் இன்னும் நிறைய பேரை காதல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிற ஜாதகங்கள் இருக்குது. நான் காதல் பண்ணேன், அந்த பொண்ணையே தான் கைப்பிடிச்சி கல்யாணம் முடித்தேன். அதே போல் அந்த பொண்ணை இப்போ வரையும் கண்கலங்காமல் பார்த்துக்கிருக்கேன்னு சொல்கிற சிறப்பான ஜாதகங்களும் இருக்க தான் செய்யுது. அப்போ உங்களுடைய சுய ஜாதகம் காதலுக்கு வலிமையாக இருக்கிறதா, காதல் மூலமாக உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளை உங்களுடைய பாரம்பரியத்தை அழிக்காமல் இருக்கிறதா என்பதை தெளிவாக பார்த்துட்டு காதல் பண்ணுங்கள். ஸோ காதல் என்பது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு முக்கியம். காதல் அப்பா மேலே அன்பு வைக்கலாம், அம்மா மேலே காதல் பண்ணலாம். காதலுங்கிறது நட்புங்கிறதுக்குரிய காதல் இருக்குது. ஸோ நம்ம எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து தான் இருக்குது. ஓகேவா? ஸோ காதலுக்குரிய செயல்பாடில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. நல்ல ஒரு முன்னேற்றங்கள், மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், காதலின் மூலமாக ஒரு மகிழ்ச்சிகளை ஒரு ஒரு என்ன சொல்றேன்னா இன்பமான சூழ்நிலைகளை மட்டும் பெறுவதற்கான காலகட்டமாக இந்த வருடத்தை எடுத்துக்கொள்ளலாம் என்று பார்க்கிறோம். அதே போல் குலதெய்வ கோயில் தெரியல சாமி, எங்களுக்கு குலதெய்வமே எங்கே இருக்குன்னு தெரியல, இல்லை குலதெய்வ கோயிலுக்கு போகவே முடியலை அப்படின்னு நினைக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் குலதெய்வ கோயிலுக்கு போவதற்கான வாய்ப்புகள், குலதெய்வத்தை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக உண்டு. ஸோ குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுங்கிறது அவ்வளோ சர்வசாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலும் இன்னல்களும் கவலைகளும் பிரச்சனைகளும் இல்லாமல் யாரும் இல்லை. யாராக இருந்தாலும் இந்த பூமியில் யாரெல்லாம் பிறக்கிற ஜீவராசிகள் மனிதர்கள் அனைவருக்குமே பிரச்சனைகளும் கவலைகளும் இருக்கிறது. ஆனால் அது வெளிப்படையாக தெரியாமல் இருப்பது அல்லது அதை சமாளித்து வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய பங்கு, மிகப்பெரிய ஒரு ஆற்றல், அருள் வேணும்னா நம்மளுடைய குலதெய்வத்தோட சக்தி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு, ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புலாம் குலதெய்வம் நமக்கு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுக்குது. ஸோ அப்போ குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு பொறுமையான விஷயங்கள், பிரசன்ன ரீதியாக உங்களுடைய குலதெய்வம் என்னங்கிறதை மிக துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும் என்பதையும் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். ஸோ குலதெய்வ வழிபாடுகளுக்கு சிறந்த வருடமாக இந்த வருடத்தை எடுத்துக்கொள்ளலாம். குறைந்தது இந்த வருடத்தில் 3 முறையாவது நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் நீங்கள் குலதெய்வ கோயில் செல்வதற்கான வாய்ப்புகள், மகிழ்ச்சியான சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குரு பகவான் உங்களுக்கு அள்ளி தருகிறார் என பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி மூலமாக இன்னொரு மாற்றங்கள் உண்டு. திருமண தடைகள் விலகப் போகிறது. ரிஷபராசிக்காரங்களுக்கு யாருக்கெல்லாம் கல்யாணம் முடியல, எனக்கு கல்யாணம் முடிஞ்சுன்னு எதிர்பார்க்குறேன், கல்யாணமே முடியுமாக்கு, எங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுமாங்கிறது ஒரு பெரிய போராட்டமாகவே இருக்குது. நல்ல வரன் வருதுங்க, திடீர்னு வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. மகளுக்கு எப்படியா கல்யாணம் முடிச்சு வச்சலாம் பார்த்தேன், நல்ல வரன் வருது, ஆனால் முடிய மாட்டேங்கி அப்படின்னு நினைக்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கு உறுதியாக இந்த வருடத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான செயல்பாடுகள் உறுதியாக உண்டு. அதேபோல் நட்பு ரீதியாக யார் யாரெல்லாம் ஏமாற்றத்தை சந்திச்சாங்களோ அந்த ஏமாற்றம் உறுதியாக நல்ல மனமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய நட்பு கிடைப்பதற்கான ஆண் பெண் நட்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த நண்பர்கள் மூலமாக மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்களும் ஏற்படுத்த கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. அதேபோல் ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தகப்பனார் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் உறுதியாக விலகும். அதேபோல் தகப்பனார் மூலமாக மிகப்பெரிய மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டு. எங்கள் அப்பா போல் உண்டா, எங்கள் அப்பா தான் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு நம்ம வந்து எல்லாருமே சொல்லுவோம். இதில் இந்த ரிஷபராசிக்காரங்க உறுதியாக இந்த வருடத்தில் அதிகமாக சொல்வதற்கான வாய்ப்பு, அப்பா உங்கள் மேலே அக்கறை செலுத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் உறுதியாக உண்டு. அப்பா வழி உறவு மூலமாகவும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் பாக்கியஸ்தானத்தில் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் உங்களுக்கு குரு பகவான் பார்வையின் மூலமாக அற்புதமாக கிடைக்க போகுதுங்க. மகிழ்ச்சிகளை மட்டுமே இந்த வருடத்தில் மிக சிறப்பாக நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட இப்போ நம்ம சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரக ரீதியாக குரு பகவான் குருபெயர்ச்சி செயல்பாடுகளை பற்றி இப்போ நம்ம பார்த்துருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகம் என்ன இருக்குது, உங்கள் சுய ஜாதகம் தான் உங்களுடைய வாழ்க்கையில் 70% நிர்ணயம் பண்ணுது. அப்போ உங்கள் சுய ஜாதக ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்களோ அதோடைய பாதை சரியான பாதையாக நீங்கள் தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புக்கு எப்போ இருக்குது என்பதை பற்றி மிக தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த நான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.